அதாவது ஏ ஒரு நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் தம்பி ஒரு நிமிஷம் தான் என் அன்பு தம்பி இதுதான் சொல்லக்கூடாது நேற்று ஃபுல்லா சொல்லுனேனா சொல்லக்கூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கே சேது மாமா அண்ணன் என்னை வச்சு செய்யறாப்ல நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த வட்டம் இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் அங்கே வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் வெட்டுமாரின இந்த வாய்ப்பை ஒருவேளை தக்க வச்சுருவோம் கண்டிப்பாக அவள் ஈசை வெட்ட மாட்டான் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய உங்களை நினச்சிக்கிட்டு நான் நம்பிக்கையோடு இருக்கேன் கொஞ்சத்தரமாக நின்றுட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடையில் இருக்க கர்டன் டீம் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உங்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சினிமாவோட முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்கிறேன் எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்குது இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கும் அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையாக இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமா தானே இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற மாதிரி எல்லாருச்சு இந்த அத்தனை அவரை சார்ந்த அவர் மேலே எப்படி எங்கே ஆர்டர் என்ன கேமரா லைட் வரப்போ அவங்க ஹஸ்பண்ட் தர்மாக்கி வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேலே அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வர விசேஷத்தை சத்தை எல்லாமே வெற்றி மருந்து மேலே பட்டுதான் என் மேலே வரும்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றினே இங்கே ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினச்சி கூட பார்க்கும் தானே நீங்க தானே நீங்கள் மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே அதாவது நீங்கள் கொடுத்த இந்த விடுதலை படத்தில் நீங்கள் கொடுத்த அந்த வாய்ப்பில் அதில் கிடைச்ச அனுபவத்தில் தானே இந்த கருணை படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேங்க ரொம்ப ரொம்ப நன்றிங்க அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்போவுமே எந்த ஒரு நேரத்தாலாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற யாருன்னு தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பரில் மாமா தான் இருக்குது ரூவா நோட்டில் எத்தனை மொழி இருக்கோ அத்தனை மொழியும் நடிச்சுட்டாப்புல அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்றைக்கி இருக்கிற ஹீரோக்கில் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷ் மாமா உன்னுடைய எப்போவுமே நான் அவங்கள்ட்ட பேசுகிறப்ப இல்லை மற்றவங்க பேசுகிறப்பவும் நான் எங்கே இருக்கேன் நீங்கள் எங்கே இருக்கேன் அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்லை யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு ம அப்படி தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே மாமா அது டன்னுடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அதை மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே ஃபோன் பண்ணி அம்மா அந்த வீடியோ பாத்துங்க டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டே அந்த இடத்துல நீ பேசுனது ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுதான் அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்ப இதுக்கான ஆடியோக்கு நீ வரணுமாமான்னு நான் கேட்குறப்ப கூட டக்குனு மாமா இருபத்தொன்னு இருபத்தொன்னு வந்துருவேன்டா ஓகேடா இது சொல்ல மறந்துட்டேடா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜிம்முக்கு போகிறதுக்கு அது ஒன்று தான் நீ போவாங்க கொடுப்போம் ஆனால் ஒரு எக்ஸசைஸ் வீடியோ ஒன்று நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு அனுப்பிட்டு நீ பாருங்க அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு விடுக்காம எனக்கு இருக்கும் மாமா அது மாமா ரொம்ப நன்றி மாமா எங்கன்னா சசிகுமாரங்க உண்மைக்கு டைரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த கதை எல்லாம் ரெடியா இருந்ததுக்கு அப்புறம் உங்க சசியன் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு சொன்னோடனே அவ்வளோ சந்தோஷம் எல்லாத்துக்குமே டேரக்டர் சார் சொன்னோடனே எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி கேட்கறது மட்டும் தயக்கம் குமாரன் யோசிச்சுக்கிட்டே இருந்தாரு டைரக்டர் சாரையா சொன்னார் எப்படி கேட்கலான்டா அப்ப நான் சொன்னேன் கேட்டு பார்க்கலாங்க பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க அப்படின்ட்டு அப்படின்னு டைலாக் கேட்டு இருந்தார் அதனால குத்துணை நண்பனா இருந்த இதுதான் மறந்துருவேண்டா ஒரு வண்டி கரெக்டா போயிட்டு இருக்குறா குத்தனை நண்பனா இருந்தா செத்தானும் சொல்ல மாதிரி கூப்பர்வன் நண்பனா இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்பாரு எங்க அண்ணன் நான் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொல்லி அப்படியே நல்லா இருக்கு உங்களுக்கு நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்னு தாம்பல சார் அண்ணன் நான் மட்டும் குடும்பமா போய் மொத்தமா கேப்போம்னே இல்ல சார் நீ முன்னாடி போய் கேளுங்க இல்லத்த புழுசா நிப்புங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்போ வெற்றி என்ன வந்து சொன்னா வெற்றி நான் என்ன சொன்னார் கிடச்சா அதை விட எதுவுமே இல்லை அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு என்ன முயற்சி பண்ணி பார்க்கல அப்படின்றோம் அப்ப எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈராஸ் வரவங்கள்கிட்ட போய் கேட்டான் அவர் அப்படியே அண்ணன் கேப்போம் அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ணங்கிட்ட பாசிட்டிவா வந்தா எனக்கு போன் அடிங்க நெகட்டிவா வந்தா குமார் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைன்ல வந்துட்டார் அண்ணன் என்ன சொன்னேன் இல்ல இன்னே அண்ணன் ஓகே ஏன் தயங்குறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் பண்ணுறேன் டேட் சார் எப்போ ஃப்ரீயாக இருக்கும் கதை கேட்போம் நான் கண்டிப்பாக பண்றேன்னு அவன் கிட்ட சொல்லியிருக்கேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சரணகிட்ட சொல்லிட்டாரு அவர் என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மல்கிட்ட கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தார் அதுக்குள்ள குமாரன் அண்ணன் சசிகமாரன் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு பின்னாடி பார்த்தா பழத்தட்டாது இது விலைக்கு விளைக்க விளைக்குன்னு போய் டக்குன்னு தட்டை கொடுத்து ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேலே தெரியல எங்க வச்சிருந்தாங்கன்னே தெரியல டக்கு டக்கு கூப்பிட்டு ஃபோட்டோ கொடுத்தா வெளியில் ட்விட்டரில் போட்டுடலாமான் இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவருக்கு ஃபஸ்ட் நம்ம நம்ம தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமோ அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அதுக்கு இன்னும் நினைவிக்க வரலங்க எங்கள் அண்ணே அதுக்குள்ளே எங்கள் எல்லா நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டு அடிச்சு கொடுத்து விட்டுருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க இதாவது ரொம்ப நன்றினே இன்றைக்கி நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றிமாறான இடத்துல முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நகைச்சுவை நடிகை நான் இருந்திருக்கேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக என் இயக்குனர் எல்லாத்துக்கும் அதே எங்கள் அண்ணே சசிகுமார உங்களுக்கும் கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையவே இருக்குன்னு நான் சொல்லுவேன் எந்த நேரத்தில் நிறைய படங்களை நான் உங்க கணியனி பாடிதாங்க அவருக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல கரன் படத்தை நிக்கிறப்ப கூட கதை நேரம் நான் நின்றுக்கலாமே ஆனா நான் சுந்தர பாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்துல ஒர்க் பண்ற மாதிரி தான் நான் பார்த்தேன் எனக்கு எப்பவுமே நீங்க அப்படிதானே ரொம்ப நன்றிங்க இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமாக்கிட்டீங்கன்னே எனக்கு இன்னும் இந்த ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு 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 இடத்த கிடைக்குன்னு நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்க எப்பவுமே இருப்பீங்க ரொம்ப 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 நன்றிங்க என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சியாக இருந்தாச்சி தான் என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்தேன் நிகழ்ச்சியா இருந்தாலும் எல்லா இடத்துலையும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சமோ சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல இன்னைக்கு அது வந்து தம்பி சொன்னது நட்பு கிடையாது அது என் கூட பிறந்துருக்க கூடாதா அப்படின்னு நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்போ பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்கிற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஒய்ஃபிட்ட சொல்லியிருக்கேன் சொன்னதுக்கப்புறம் நான் கிட்ட தான் சொன்னேன் தம்பி அவ்வளோ சந்தோஷப்பட்டாப்புல என்னென்ன சொல்கிறாங்க இந்த ஆமா தம்பிண்ணே அண்ணன் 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 சூப்பர்ன்னு அண்ணன் சூப்பர்ன்னு தம்பி தம்பி சொல்கிற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்ணுறது வண்டி எங்கிட்ட உள்வாங்க போச்சே தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பண்ணலான்டாப்ல டவுட்டாகவே இருக்காருங்கண்ணே ரிச் எங்கண்ணே நீங்கள் போயிட்டு போ நீங்கள் வந்து நடிகன் நீங்கள் இப்போ இந்த காமெடி அதுக்கடியா வேற ஒரு நடிகனாக நீங்கள் வெளில வருங்கினேன் ஒரு பெரிய பரிமாணமாக இருக்கணும்னே அதுவே உங்கள் சினிமாவில் உங்கள் ரொம்ப தூரத்து கூட்டி போகுனே ஆனால் இந்த வாய்ப்பு எங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆட்டு கேட்டாப்ல தம்பி நான் பேசிக்க தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி இப்போதே கன்ஃபார்ம் தான் என்ன சொல்லியிருக்காரு அண்ணே சூப்பர்ண்ணே வாழ்த்துக்க என்ன இதை சிறுத்துக்கு சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு பிடி போய் போயிட்டு அவுட்லேயே சூப்பர்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம வரலாமில்ல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சாரி என்ன நான் ரெண்டு டபுள் டபுள் கேட்கு கேக்கிறது கிடையாது அப்படின்னாப்ல இல்லை என்ன தம்பி நீங்களே அவ்வளோ அர்த்தம் எல்லாம் சொன்னீங்கன்னு இல்லைன்னா அப்புறம் வருவீங்க அப்ப ஓப்பனிங் சாங்க எனக்கு ஒரு சாங் கேப்பீங்க அப்ப ரெண்டு ஃபைட்டு பண்ணுவீங்க சாங்கும் பைட்டாக போய் திருச்சியும் எப்போ எடுக்கிறது சாரியண்ணே அப்படின் டாப்ல தம்பி இந்த ஆரம்பிச்சுட்டீங்களே இதைத்தானே அப்பேட்டு டவுட் பட்டு நீங்கள் கரெக்டா போயிருவீங்கல தம்பி இப்போ சொல்றேன் தம்பி நான் வண்டி நம்ம நம்ம வண்டி கரெக்டா தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்ல இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்ல ஒரு ஒத்தேடி பாலை வரும் அதுக்குள்ள போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாலைங்க கொஞ்சம் தள்ளி போட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுங்க இருப்பாங்க அதை கட்டி ஓடிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்ட திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லி விட்டோம் வெற்றி நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் ஓடிடுறேன் அப்படின்ட்டாரு அப்படின்ட்டு மோசமான தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆனா அதை தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கே இவன் ஆளு இல்ல அந்த லைட் கேட்டு ஆப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு திருட்டு திருடு திரும்பி அந்த பை பால் எஸ்கேண்டு டிராவல்ஸ் வரும்னே இந்த டிராவல்ஸ் வரும் வரும் டிராவல்ஸ் ஜம்ப் படியில் ஏறி சாரின் நேரம் போயிருச்சுனே அப்பெல்லாம் சொன்னேன் நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்சளவுக்கும் அளவுக்கும் வந்தாலும் நான் சொன்னேன் எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனால் எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பாக அமைஞ்சா நான் கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பாண்ணே எங்கள் அண்ணன் வெற்றி கொடுத்த பாதையிலேயே போயிட்டே இருக்குன்னு ஒருவேளை எப்படி இருந்தாலும் தம்பி பார்த்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு வந்தாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் அப்படிலாம் ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது அங்கே ஏதாவது டவுட் இருந்தா கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு பிஸ்னஸ் அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆகுங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாமல் அதே மாதிரி கூப்பிட்டாப்புல கூப்பிட்டானே வாங்கினாப்புல கூப்பிட்டு கொட்டு கழிந்து ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்க கதை நயனாவே எதுங்கினேன்னு சொன்னாப்புல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா இன்னைக்கு பெரியன்னு அங்கிருந்து எங்கேயோ போய்கிட்டே இருக்கேன் இன்னும் மேப்ல பாக்கறது கண்டுல நிறைய இருக்கு தம்பி நாளை கட்சி வெளிநாடு விட விடமாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்திருத்தியா ஒரு வேலை நினைக்கிறேன் இந்த வினோத்தத்தை பத்தி சொல்லலேயே ஸ்டூடியோ ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் கொட்டில இந்த படம் கமிட்டா இருக்குன்னு அப்படின்னு மற்ற படம் சில படங்கள் ஐடியா கேப்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை படம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை நல்லா அமைஞ்சிருச்சு அடுத்தது உங்களுக்கு நல்ல லிப்ட் கிடைக்கும் சொன்னாங்க அண்ணன் அந்த பின்னோத்து படம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன் அவனை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு அப்படின்னு அண்ணன் அவனை மிஸ் பண்ணிடுறாங்க வராங்க அவன் சிறந்த இந்தியாவில முக்கியமான வருவான்னு சொன்னா அப்பல கண்டிப்பா அந்த தம்பி வருவாரு நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்க அண்ணன் சமுத்திர கண்ணி அண்ணன் அண்ணன்ஜா அண்ணன் தான் அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ள ஆசைப்பட்ட எல்லாருமே பேசினாங்க எங்கிட்ட பேசுவாங்க அண்ணன் அவளவு பிஸியா இருப்பாரு அண்ணனுக்கு போன் பண்ணாலு மீறி யாருன்னு ஹஸ்பண்ட் ரைட் அண்ணன் ஆந்திராவில் இருக்காரு அண்ணன் இந்தியா இருக்காப்ல இப்படி அங்கிட்ட அங்கிட்ட ஹஸ்பண்டுக்கு போன் பண்ணாலும் தெரியும் அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியும் எல்லாரும் பேசுவாங்க கணியன் அவ்வளவு பிஸியா இருக்கேன் கிடைக்கான்னு சொல்லுவாங்க நான் பின்னாடி கொல்ல பக்கம் நான் போன் பண்ணுவேன் பேசி நான் பேசிட்டு இருக்கேன் நான் என்ன அவங்க பேசிட்டு முடியும் கொஞ்சம் வந்துருங்கண்ணே அண்ணே வந்துருங்க வந்து அன்றியே தரானே கடைசி ஓகேடா ஓகேடா எந்த தெரிய கேட்டு சொல்கிறா அவங்க பேசட்ட மாடா நான் சொல்லி அந்த கன்ஃபார்ம்ல வர்றேன் அப்படின்றாரு அதே மாதிரி அண்ணன் எந்த நேரத்தையும் எந்த இதுலேயும் நான் யோசிக்காமல் நான் கால் பண்ணுவேன் அன்னைய வந்துட்டாங்க வந்தது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளே உண்மைக்கு அந்த சசியனே கனியன்னு உள்ளே வந்தோன்னே அந்த படம் அவ்வளோ ஒரு மரியாதைக்குரிய படமாக மாறிச்சு நன்றிண்ணே இப்போ என்ன எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீனில் மட்டும் இல்லைனே வெளியிலேயும் எங்களுக்கு நீங்கள் எப்போவுமே அண்ணன் தானே நாங்கள் அன்பான ஒரு டாஸ்க்கு உங்களுக்கு கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்க நீங்க இருந்தாலும் எங்களுக்கு மரியாதையாக நான் நினைக்கிறீங்க ரொம்ப நன்றிங்க துரை சந்திருக்குமா சார் வடிவரிசா உண்மைக்கு நீங்க எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க இங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க அவ்வளோ பேர் எல்லாருக்கும் நீங்க ஒரு நல்ல ஒரு விதமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்கள் உங்கள் கையெழுத்து கும்பிடுறோம் உங்கள் கூட சரி நடிச்சது பெருமையா இருக்குமா இந்த இது இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்துல எடுத்துக்கிட்டு கோட் எட்டு பத்து பேர் உட்காந்து பத்து பேர் எடுத்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது எப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்துக்கொடு மூணாவது நீ எடுத்துக்கூடு அப்படின்ற நேரத்தில் ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நீங்க நான் உங்களுக்கு நல்லா உன்னி உன்னிச்சு கவனிப்பேன் ஒரு பக்கம் நேரம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேச அப்படியே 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 பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்க வந்து அசாட்டை பேசிட்டு போயிருவீங்க அதான் உங்க ஒரு அனுபவமா அது இவ்வளவு நீங்கள் சினிமாவில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு அனுபவமா அதெல்லாம் நான் பார்ப்பேன் அப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லமா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தீங்க நம்ம நன்றிங்கம்மா துறை அண்ணன் ஏன் நான் இந்த படத்தை துரையான போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நான் வாழ்க்கை கதை நான் கதை நான் நினைச்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதை வேண்டாம் கதை நான் பெற்று நமக்கு நம்ம கதை உறுதி நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலுக்கு முடிச்சுட்டு நான் அப்ப வெளியில போனேன்னா வேற டேரக்டர் போறப்ப கண்டிப்பா என்ன பற்றி அவங்களுக்கு தெரியாது அவங்க என்னோட கதாநாயகமாக தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் ஆட்டோ வந்து கால் வைக்கிறீங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூச்சு ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய உருவி போயிட்டேன் அப்படின்றாங்க சரி அப்படி நம்ம டக்குனு நம்ம அந்த மாதிரி ஒரு ஹீரோவை நம்ம பார்த்துடக்கூடாது அப்படின்றோம் ஏன்னா ஆனால் அப்புறம் தனுஷ் சாரே ஒரு இதில் சொல்லியிருப்பார் இந்த எல்லாம் நாளெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவார் என்னையெல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்போ தான் பிடிக்கும் ஆனால் அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்ற நான் தான் பார்த்தோம் பார்ப்போம் செவல்குமாருன்னு நாலு படம் பண்ணர் ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை சூடியன்ஸ் பாட்ல வெற்றிமாறம் ஒரு லாஸ்ட் மாதிரி வந்து ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அவங்க ஸ்கூல் வேற நம்ம சப்போஸ் அங்க போய்ட்டோட நம்ம நம்மளை விட மாட்டாங்க நம்ம வெற்றி மாய அவங்க நம்மளை பாத்துக்கிறவங்க நம்மள ஒரு ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டா கண்ட்ரோல் நம்ம மீட்டர் எவ்வளவு எந்திரிக்கணும் எவ்வளவு கோபப்படணும் அப்படின்னு எல்லா நம்ம பாடி லாங்குவேஜ் எவ்வளவு கரெக்டா கண்ட்ரோல வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை வந்து மீதி நம்ம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனசை என்ன அவர்கிட்ட போயிட்டு அண்ணா நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு அவர் அவருங்க இது பண்ணல நானும் புதுசாக எல்லாமே சேர்ந்தானே கொஞ்சம் சேர்த்துனேன் இந்த வெற்றி சார் பக்கத்துல இருக்காருன்னு நம்மளுக்கு கொஞ்சம் இந்த விடுதலை அந்த பத்தூட்டிங்லாமே செஞ்சு என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பா அவர் தெரியும் நம்ம மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு யார் அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்ம கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ற போனது ரொம்ப நன்றிங்க அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அது கரெக்டாக பண்ணிருக்கீங்க சில நேரம் எனக்கு கொஞ்சம் டவுட் வரும் அதை கேட்பேன்னு ஆனா நீங்கள் டக்குன்னு எஸ் ஆனால் சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனால் நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்குருவீங்கண்ணே அதை கண்டுபிடிக்கவே எங்களாலயே நானும் உருமக்கெல்லாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்று போயிடுமா அப்படின்ட்டு நீங்க அங்கேயே ஓபனை நல்லா வரும் கிளம்புனே நம்ம பாட பேசாம வந்துருப்பீங்க ரொம்ப நன்றிங்கண்ணே ராதிகா ரேவதி சர்மா சாரி சாரி சாரிங்க இல்ல இல்ல என்ன கோச்சுக்கிறாங்க பாட்ட ஆரம்பிச்சு எந்த வரைக்குமே இந்த ப்ராப்ளம் நான் மாட்டேன் நான் காட்டிக்கிறவே மாட்டேன் பாஸ்கர் சொன்னாப்ல தம்பி அன்னை தப்பான்னு திருத்த என்ன நீங்கள் அவசரத்துல ரேவதி சர்மா ரேவதி சர்மான்னு புரியல கரெக்டான சொல்றேன் இல்ல நீங்க ஏமா கூப்ப ரேவதி சவர்மான்றிங்க சபர்மான் இல்லை சர்மா தான் கூப்பிட்றேன் இல்ல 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 நான் உங்க ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னேன் சார் கொஞ்சம் தப்பா பேரை விசாரிக்காது கொஞ்சம் கரெக்ட் பண்ணுன்னு சொன்னேன் அவன் சொ நான் மூணாறு நாளே சொல்லிவிட்டேன் அதுக்கு அவர் ராதிகா சாத்குமார் சொல்லிட்டு இருந்தார் அந்த ரேஞ்சில் இப்போ வரும் ரேவதிக்குள்ளே வந்திருக்காரு அவர் அதே புலோவுலேயே விட்டுருக்கார் அவர் டிஸ்டர்ப் பண்ணாருங்க அப்படின்ட்டாருக்கேன் ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப இருந்து ஒரு ஹீரோ நீ ஃபஸ்ட்லேருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது அவ்வளோ கரெக்டாக வந்து தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க எனக்கு அவங்க லென்த்து டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஆகும் தப்பக்கில் ஒரு நிமிஷம் உங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்படம் வேண்டுகோடியா தருவேன் இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம லெட்டாக போயிட்டு நான் அசியமாகிடுவே அப்படின்றக்காக இப்போ கரெக்டான ஒரு ஹீரோயானேன் ஸோ உங்களுக்கு நிறையா பேர் இருக்கிற வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு பிடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரீடா இன்றைக்கு ஒரு யூடியூப்பில் எங்கே பாங்க நீங்கள் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு நீங்கள் இந்த படத்தில் வந்து எங்களுக்கு கூட போய் பல சந்தோஷம் சார் முக்கியமான இருந்தேன் இங்கே ஒரு சிற சிறப்பு விருந்தாக வந்திருக்கும் அம்பேத்குமார் வந்து இருக்கும் வைஸ் ஸ்டார் செந்தில் அவனுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நான் செந்தில் நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு ஆமாம் அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்களும் அவர் ஒரு சமீபத்தில் நடந்த மீட்டிங் தாங்க தமிழ்நாடு தேட்டர்களை அங்கே தான் வாங்கியிருக்காரு தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணுங்க ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க அம்பேத்கர் ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதித எடிக்டர் பிரத உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதா தேங்க்யூ பிரதர் எனக்கு அது ஒரு ஆர்வம் பிரதா ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்துருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வத்தையும் உங்களை கேட்பேன் நீங்கள் அவ்வளோ பிஸியாக இருப்பேன் இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதர் விநேகனே ரொம்ப நன்றிங்க நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சை வந்து உண்மைக்கு எனக்கு ஏ இடத்துலேருந்து பேசணும் போயிடுச்சுங்க எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க கண்டிப்பாக அந்த வாக்கெல்லாம் ஒன்றாக இருக்குமே நான் கூட என்ன பார்த்துன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேனே ரொம்ப நன்றிங்க பிரதர் பிரதார் பிரதர் இதுமாதிரி உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்தில் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அதுங்க ரொம்ப சூப்பர் பிரதர் பைப் மாஸ்டர் மயேஷ் மாஸ்டர் யூ மாஸ்டர் யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலில் வேறு மாதிரி ஒன்று இது பண்ணேன் இதில் கொஞ்சம் ஃபீக்கி அடிக்க இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சுருமோ ஓகே யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் துரே அண்ணே இல்லைண்ணே நான் பாக்க நீங்கள் செட்டில் இருந்துருக்கீங்க ஒருவேளை அன்றைக்கி தான் வந்தீங்களான்னு தெரியல ஆத்துக்குன்னு ரொம்ப நன்றி ஒரு ஏற்ற மாதிரி டேட்ரோட் அவ்வளோ க்ளோஸா இருக்கேன் என்ன நட்பு எப்பவுமே தொடரட்டும் ஆர்தல் கேமராமேன் என்ன அண்ணன் கிட்ட சொன்னேன் அண்ணன் நாளைக்கு எந்த பேச போகிறீங்க அப்படி ஆஃபீஸில் பார்த்தேன் அண்ணன் எனக்கு வந்தாரு பார்க்கறப்ப அன்ன நாளைக்கு என்ன பேச போறேங்கன்னு கேட்டேன் ஆ நம்மளும் பேசவே மாட்டேன் ஆனால் ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன் அவ்வளோ பெரிய கேமராமேனு நான்காள அன்பேசிவா எவ்வளவு படங்கிறது நீங்க நீங்க பாக்கறது நடிகர்களா நீங்க பார்க்கற மைக் காண்டி இல்லை நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு ஒரு செப்பல் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்காங்க செய்யும் ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கு இல்லை இல்ல எல்லாருமே என்னையே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமாக இருக்குது நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ள போ மாட்டேன் ஓடியா இருந்திருவேன் ஏனைய இருக்கா செப்பலை பிறந்து வச்சுட்டானே உங்களை கூப்பிட முடியும் இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலே அலர்ஜி நான் தனியாக ஆராய்னா இன்னும் பேசவே மாட்டேன்றாரு இப்போ இதை ஏற்றி வச்சுருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசுகிறீங்க ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒரு பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் பண்ணிங்க ஹஸ்டண்ட் ஆக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமேன் சாஸ்திரி எல்லாத்துக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த இந்த ஃபோட்டஸ்டில் தானே எங்களுக்கு வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ தம்பிகளா என் அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா நபீ தம்பிகளா ஓகே பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க இல்லாட்டும் வீட்டில் வந்து இதே மாதிரி கற்று வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பி தேங்க்யூ குமாரண்ணே சாரி யார்ட்டே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மனுஷன் விட்டேன் ஐயா குமாரண்ணே ரொம்ப ரொம்ப நன்றிங்க நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனரில் இருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய மேனேஜர் அவர் தான் பதினாலு வருஷமும் எனக்கு மேனேஜர் அவர் தான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதையை நாயகனா என்னை வச்சு படம்னு எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப சொன்ன நட்பு தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்ல நல்லது எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜரா இருந்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து என்னை ஒரு படம் சொல்லுவாரு அன்னே பண்ணலாம நாமையும் கேட்டு ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாம்னே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பாத்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாத பண்ணிக்கிட்டே இருக்கு அது எல்லாத்தையுமே காரணம் அவர் தான் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் நான் ஒருவேளை ஹீரோவா நான் நிறைய படம் போய் பண்ணிருந்தேன்னா நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் தெரிஞ்சிருப்பேன் நான் தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனாலதான் ஓரளவுக்கு படிக்கிறவர்களுக்கு அதனால ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றிங்க கடைசியில் பேசலாம்னு இருந்து அது போல நீங்கள் பிட்டு பேப்பர் அவங்க கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் பேசி டாக்டர் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழாநாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழாநாயகன் இசங்க இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா பையன் இதை விட எனக்கு குடுப்பான எதுவுமே இல்லை ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்தில் உண்மைக்கே ஹீரோ யுவன் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்ல யுவன் தான் இந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை கண்ணி பிரிச்சு எடுத்துட்டாரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்டர் பிளாக் ஏரியாலாம் வந்து இன்டர் பிளாக் படம் இன்டர் விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு நம்ம இவன் நம்மளை பார்த்துற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்போ நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இதை நீங்க பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளவு சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கீங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்ப்பது கிடையாது உங்களுக்கு பேசுனது கிடையாது ஆனால் நான் பெரிய அந்த கொட்டிக்காலிப்பு அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரன் கிட்ட இருந்து யுவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னாரு மேனேஜ் மூலமா எடுத்து பேசுங்க பேசுறப்ப நான் படம் பார்த்தேன் பிரதார் ரொம்ப சூப்பரா இருக்கு உங்களுக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பரா இருக்கு நான் காலையில வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றேன் நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு புகழ் வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தி அஞ்சு வருஷம் இளைஞர்கள் ஒரு ரிங் டோனாவே இருக்காரு அவர் அப்படி இருக்கு அவர் இந்த வார்த்தை சொல்ற சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த ஒரு நல்ல பேர் அடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதே கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் பிடிச்சிருக்கு நான் நம்புறேன் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்லுறது ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதர் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அண்ணமால் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அண்ட் ஹாஸ்பிடல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது